கருத்தரங்கம் நடைபெறும் நாள் இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை கருத்தரங்கம் நடைபெறும் இடம் ஆயிர வைசியர் திருமண மண்டபம் திருச்செங்கோடு மதிய உணவு வழங்கப்படும் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் நாற்பத்தி இரண்டாவது ஜோதிட கருத்தரங்கம் பிரம்மாண்டமாக நடைபெறுவதால் ஜோதிடர்கள் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம் ஜோதிட பிரபஞ்ச நிர்வாகிகள் தலைவர் ஜோதிடர் திரு வல்லரசு அவர்கள் சஸ்திக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம் சென்னை துணை தலைவர் பி கே அஸ்ட்ரோ உயர் திரு பி கே திருப்பதி ராஜா அவர்கள் பி கே அஸ்ட்ராலஜி சென்னை பொருளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை செயலாளர் ஆன்லைன் டிவி முத்துப்பாண்டி பிஜி டிசிஏ எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள் கோவில்பட்டி துணை செயலாளர் பாரம்பரியம் மற்றும் கே பி ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம் கோவை நிகழ்ச்சி நிரல் காலை ஒன்பது மணிக்கு குத்து விளக்கு ஏற்றுதல் வரவேற்புரை காலை ஒன்பது பத்து மணி முதல் ஒன்பது இருபது மணி வரை சிறப்பு விருந்தினர்கள் உயர்திரு எஸ் விக்னேஷ் அவர்கள் உயர்திரு பி சந்தோஷ்குமார் அவர்கள் டைரக்டர்ஸ் புல் மோட்டார் வொர்க்ஸ் பல்லடம் திருப்பூர் சிறப்பு பேச்சாளர்கள் காலை பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு வேலு சிவா அவர்கள் ராசிபுரம் தலைப்பு ஜோதிடத்தில் பணபரஸ்தானங்களின் சிறப்புகள் பாரம்பரிய ஜோதிடர் கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை தலைப்பு கோச்சார சனி பகவானும் கோச்சார சனி பகவானும் நட்சத்திரங்களும் ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம் கோவை தலைப்பு வெற்றிகளை அள்ளித்தரும் கிரக சேர்க்கை பலன்களும் பரிகாரங்களும் மருத்துவ ஜோதிடர் மருத்துவதிடர் நந்தகுமார் அவர்கள் ஜோதிட நிலையம் திருச்சி தலைப்பு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் சூட்சமங்கள் உணவு இடைவேளை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை மதிய பேச்சாளர்கள் ராஜநிலை ஜோதிடர் உயர் திரு அருண்ராம் அவர்கள் சேலம் தலைப்பு தொழில் சிறக்க பதினோரு கரணங்களை இயக்குவது பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு எம் எஸ் சரவணன் அவர்கள் மகுடஞ்சாவடி தலைப்பு கிழமை நாதனும் எளிய பரிகாரங்களும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அன் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர் திரு குருஜி வல்லரசு தினேஷ்ராஜா அவர்கள் சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அன் பயிற்சி மையம் பெங்களூர் தலைப்பு பனிரண்டு லக்னங்களுக்கும் சாப நிவர்த்தி பரிகாரங்கள் கருத்தரங்கில் பங்கேற்கும் அனைவருக்கும் நூற்றி எட்டு கோல்டன் ரூல்ஸ் அடங்கிய பிடிஎஃப் புத்தகம் இலவசமாக கொடுக்கப்படும் நலிவடைந்த ஜோதிடர்கள் நமது கருத்தரங்கில் பேசி நிதி உதவி பெற நேரடியாக வருகை புரிந்து முன்பதிவு செய்து கொள்ளலாம் தொடர்ந்து நன்றியுரை இவ்விழாவில் நமது அறக்கட்டளையில் உறுப்பினராக சேர்ந்து பணியாற்ற உறுப்பினர் சேர்க்கை நடைபெற உள்ளதால் விருப்பம் உள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்றும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றும் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம் இவ்விழாவிற்கு நன்கொடை வழங்க விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளலாம் மேலும் தொடர்புக்கு குழு நிர்வாகிகள் செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு ஒன்பது ஆறு எட்டு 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 ஒன்பது ஆறு ஒன்று ஒன்பது மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஏழு ஒன்று ஆறு நான்கு ஒன்று ஆறு